ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய பரிசுத்தமுள்ள இரக்கங்களினாலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆச்சரியமான விதத்தில் வழிநடத்தி மகிமையான காரியங்கள் யாவற்றையும் அவர்கள் மூலம் கர்த்தராகிய தேவன் விளங்க பண்ணி கொண்டு வருகின்றார். அருமையான தம்பி சோஃபிட் தன்னுடைய வாலிப பிராயத்துல கர்த்தராகிய தேவனுக்கென்று தன்னுடைய எல்லா நிலைகளையும் ஒப்பு கொடுத்த தேவனுடைய பிள்ளை. ஆண்டவராகிய தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய பரிசுத்தமுள்ள இரக்கங்களினாலும் Eat and Taste என்கின்ற அந்த நிகழ்ச்சியை ஆயிரம் எபிசோடை நிறைவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கர்த்தராகிய தேவன் உருவாக்கி தந்தார். இந்த சின்ன வயதுல இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை சாதிக்கிறது எத்தனை பெரிய ஒரு மேன்மையான ஒரு அனுபவம் கூட. அவருடைய அருமையான தகப்பனார் நல்ல ஒரு தேவனுடைய மனிதர், நல்ல ஒரு சிஎஸ்ஐ திருச்சபையினுடைய ஐயராக பணியாற்றக்கூடிய அருமையான தேவனுடைய மனிதர் ஐயா ஃப்ரெட்ரிக் ஐயா அவர்களுடைய வளர்ப்பின் பேரில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அருமையான தம்பி தன்னுடைய சிறு பிராயம் முதற்கொண்டு ஆண்டவராகிய தேவனுக்கு பயந்து அநேகம் வாலிபர்களை கர்த்தருடைய மகிமையில இணைக்கும்படியான நல்ல ஒரு பணியை செயலாக்கக்கூடிய ஒரு மனிதனாக விளங்க ஆரம்பித்தார். இன்றைக்கு இத்தனை பெரிய ஒரு ஓட்டத்தினுடைய காரியங்களை நிறைவு பண்ணுகிறது என்பது அது ஒரு மேன்மையான ஒரு அனுபவம் கூட. இனி வரக்கூடிய நாட்களிலும் கூட கர்த்தராகிய தேவன் அவருடைய எல்லைகளை அளவில்லாமல் விஸ்தாரமாய் மாறப்படுவார் என்பதில் சந்தேகம் ஒன்றுமில்லை. இனி அவருக்கு ஆண்டவராகிய தேவன் தரக்கூடிய நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை மட்டுமல்லாமல் இந்த ஊழியத்திற்கும் தேவனாகிய கர்த்தர் தரக்கூடிய நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை நாம் மெய்யாகவே அறிய வேண்டியது அவசியம். வசனம் சொல்லக்கூடிய வார்த்தையை வாசிக்கிறேன், கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம் இந்த வார்த்தையை நமக்கு சொல்கிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை ஒன்றை சொல்லுகின்றார். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அவரே நிறைவாக்கி தரப்போகின்றார். ஆண்டவராகிய தேவனுக்கு முன்பதாக பல விதமான வேண்டுதல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட துவங்கினாலும் கூட எல்லா நிலைகளிலும் சகல வேண்டுதல்களையும் நிறைவாக்கும் நல்ல தேவனாகிய கர்த்தர். நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அதிலே சின்ன ஒரு காரியமோ பெரிய ஒரு காரியமோ ஆண்டவராகிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதை கர்த்தராகிய தேவன் மறுத்து உரைக்கக்கூடிய ஒரு தேவன் அல்ல. அவர்களுடைய எண்ணங்களின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவாக்கும் நல்ல தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் கூட நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை ஒன்றை இவ்விதமாய் அவர் சொல்லுகின்றார். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நானே உனக்கு அருள் செய்ய போகின்றேன். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவன் நோக்கி பல விஷயங்களை நாம் மெய்யாகவே வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய நேரத்துல இவைகள் ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே தடைப்பட ஆரம்பிக்கிறது என்கின்ற ஒரு யோசனை நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் சொல்லுகின்றார், எல்லா நிலைகளையும் நான் உனக்கு அனுகூலமாக மாறப்பண்ணக்கூடிய தேவனாய் விளங்கப் போகின்றேன். நல்ல ஒரு வாக்கியம் சொல்லக்கூடிய வார்த்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்துல ஒன்றாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்கள் இந்த வார்த்தையை நமக்கு சொல்கிறது. ரெண்டு நாளாகமம் முதலாவது அதிகாரம் அதுல பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன் கேளுங்கள். அது என்ன சொல்றதுன்னு பாருங்க. அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடினாலும், பனிரெண்டாவது வசனம், ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தரக்கூடிய ஆசீர்வாதத்தின் நன்மைகளை பாருங்கள். நாம் கேட்ட நன்மைகளையும் தருகிறார், கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவராகிய தேவன் உருவாக்கி தருகின்றார். தம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே ஆண்டவராகிய தேவன் எல்லா விதமான மகிமையான காரியங்களையும் அவர்களுக்கு இறங்கும் தேவன் இந்த நாளில் நல்ல ஒரு வார்த்தைக்குரிய காரியங்களை அவர் சொல்லுகின்றார். நான் உனக்கு அனுகிரகம் செய்ய போகின்றேன், அருள் செய்ய போகின்றேன். எப்படிப்பட்ட அருளை? நீ கேட்ட நன்மையும் கேளாத ஆசீர்வாதத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கையிலே உருவாக்கி தரப்போகின்றேன். கேட்கும் கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சகல விதமான நன்மைகள் நன்மையான காரியங்களுக்காக, சகல விதமான தேவைகளுக்காக ஒருவேளை நாம் ஜெபத்தின் ஊடாக கடந்து போயிருக்கலாம். என்றாலும் இந்த கர்த்தராகிய தேவன் இந்த நாளில் நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை ஒன்றை சொல்கின்றார். நீ கேட்டதையும் கேளாத அநேகம் நன்மைகளையும் இன்று நான் உன்னுடைய வாழ்க்கையிலே உருவாக்கி தரப்போகின்றேன். இந்த நன்மைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெறும்படி தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமுள்ள ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மால் உரைக்கப்பட்ட இந்த பரிசுத்தமுள்ள வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆண்டவராகிய தேவன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அனுகிரகம் செய்கின்றேன், அருள் செய்கின்றேன் என்று கர்த்தராகிய தேவன் பேசி சொன்ன பரிசுத்தமுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின் அடிப்படையில உம்முடைய அருமையான பிள்ளைகள் கேட்கிறதையும் கேளாத அநேகம் நன்மைகளையும் தரக்கூடிய தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் ஒவ்வொரு விதமான ஆழமான காரியங்களை அவர்கள் விளங்கிக் கொள்ளும் முகாந்திரமாக அநேகம் நன்மைகளையும் அநேகம் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நீர் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். குறிப்பாக அருமையான தம்பி சோஃபட்டினுடைய ஊழியத்தின் எல்லைகளை கர்த்தர் நீர் விரிவாக்கி இன்னும் ஆயிரம் பதினாயிரம் லட்சம் கோடி மக்களுக்கு பிரயோஜனமாக அந்த ஊழியத்தின் எல்லைகளை வலிமை பெற பண்ணி ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கிருபை, சமாதானம், வல்லமை உங்களோடு கூட எல்லா நாளிலும் காணப்படுவதாக. ஆமீன்.